நமோ வாராகி. அன்னை திரிசக்தி வாராகியின் அருள் ஆசிகளோடு சிவராத்திரி வைபவம், சிவராத்திரி உற்சவம் வருகின்ற 26/2/2025 புதன்கிழமை மாலை 6 மணி முதல் அடுத்த நாள் காலை 6 மணி வரை 12 மணி நேரம் இடைவிடாத யாகம் நடைபெற உள்ளது. 8 ஓமகுண்டங்களுடன் 4 கால ஜாம பூஜைகளும் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் தங்கள் திருக்கரங்களாலேயே ஓமகுண்டத்திலே அமர்ந்து யாகம் செய்து தங்களுக்கான வரத்தினை பெற்றுச் செல்லலாம். எம்பெருமானின் அருளை முழுவதுமாக கிடைக்கப் பெறுகின்ற பட்சத்தில் நமக்கான யமபயம் விலகி, மரண பயம் நீங்கி, தீராத நோய்கள் விலகி, சிவசக்தி தத்துவத்திலே பைரவி ரூபமாக ஐயனை மட்டுமல்ல அன்னையும் சேர்ந்து ஆராதிக்கின்ற அந்த யஜ்ஞமாகவும் நமது வேலூர் மாவட்டத்திலே பள்ளிகொண்டாவிலே அமைந்திருக்கும் நமது த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி சேத்திர வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் சிவசக்தி ரூபமாக லிங்கத்திற்கு அன்னை வாராகியினுடைய அருளினை பெற்று நீண்ட ஆயுளோடு வளமான வாழ்க்கையினை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட உங்கள் அனைவரையும் யாம் அழைத்து மகிழ்கின்றோம். அனைவரும் வருக. சிவராத்திரியிலே சிவனை நாடி பிரார்த்திக்க. நமோ வாராகி.